காவல்துறையினருக்கு அடித்தது ஜாக்பாட். தமிழக முதலமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழக காவல்துறை, தீயணைப்பு மற்றும் சிறைத்துறை பணியாளர்களுக்கு சூப்பரான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்களும் பயனடைய உள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பதில் தமிழக அரசுடைய பங்கு முக்கியமானது. அந்த வகையில் இரவு பகல் பாராமல் உழைக்கும் காவலர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அந்த வகையில் மாநில அரசு சார்பாகவும் மத்திய அரசு சார்பாகவும் விருது வழங்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாட்டில் காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் ஆகிய துறைகளில் பணியாற்றும் பணியாளர்கள் தமது பணியில் வெளிப்படுத்தும் நிகரற்ற செயல்பாட்டினை அங்கீகரித்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளன்று தமிழக முதலமைச்சருடைய பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டும் வருகின்றன. இந்த ஆண்டு காவல்துறையில் ஆண் பெண் காவலர் நிலை இரண்டு, காவலர் நிலை ஒன்று, தலைமை காவலர் மற்றும் சிறப்பு சார்பு ஆய்வாளர் நிலைகளில் மூன்றாயிரம் பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் காவல் பதக்கங்கள் வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் முன்னணி தீயணைப்போர் மற்றும் இயந்திர கம்மியர் ஓட்டி, தீயணைப்போர் ஓட்டி மற்றும் தரம் உயர்த்தப்பட்ட இயந்திர கம்மியர் ஓட்டி மற்றும் தீயணைப்போர் ஆகிய நிலைகளில் நூற்றி இருபது அலுவலர்களுக்கும், மற்றொரு பக்கம் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையில் முதல் நிலை வார்டர்கள் ஆண் மற்றும் இரண்டாம் நிலை வார்டர்கள் ஆண் மற்றும் இரண்டாம் நிலை வார்டர்கள் பெண் நிலையில் அறுபது பேர்களுக்கும் தமிழக முதலமைச்சருடைய சிறப்பு பணிப்பதக்கங்கள் வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். மேற்படி பதக்கங்கள் பெறுபவர்களுக்கு நிலை வேறுபாடு இன்றி மாதாந்திர பதக்கப்படி ரூபாய் நானூறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும், மேலும் காவல் வானொலி பிரிவு, மோப்ப நாய் படை பிரிவு மற்றும் காவல் புகைப்பட கலைஞர்கள் பிரிவுகளில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் என ஒவ்வொரு பிரிவுகளிலும் இரண்டு நபர்கள் வீதம் மொத்தம் ஆறு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு தமிழக முதலமைச்சருடைய காவல் தொழில்நுட்ப சிறப்பு பணிப்பதக்கம் வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். மேலும் இப்பதக்கங்கள் பெறும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு அவர்களுடைய நிலைகளுக்கு தக்கவாறு ரொக்கத்தொகை வழங்கப்படும். மேற்கண்ட அனைவருக்கும் பின்னர் நடைபெறும் சிறப்பு அணிவகுப்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் கையொப்பத்துடன் கூடிய பதக்கச்சுருள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.